விஜயும் காவேரியும் கொடைக்கானல்லேருந்து திரும்பி சென்னை வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்த கையோட நிறையா வேலை இருந்ததுனால ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் திரும்பி வரும்போது விஜய் வந்து நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கு வந்து காவேரி என்ன திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது, ஏன் எதுவும் உங்களுக்கு பர்த்டே எதுவுமா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் பர்த்டேனா தான் நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கப்புறம் விஜய் ட்ரைவ் பண்ணிகிட்டே கேட்குறாரு, இந்த மாதிரி உனக்குன்னு எதுவுமே ஆசையே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, என்ன ஆசை இல்லையா, நீ எதை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் கேட்குறாரு, இந்த மாதிரி குமரனையும் கங்காவையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பண விஷயத்த நீ வந்து கங்காட்டேருந்து மறைச்சியா? இவ்வளோ நாளாக கங்கா வந்து உன்னை எவ்வளோ தப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க, எதுக்கு நீ முன்னாடியே சொல்லலை? முன்னாடியே சொல்லியிருந்தா கங்கா அக்காவை பற்றி உங்களுக்கு தெரியாது, ரொம்பவே கோவப்படும், குமரன் மாமாவை கண்டிப்பாக டைவர்ஸ் கூட பண்ணியிருக்கோம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சிரிக்கிறாரு. அதுக்காக இவ்வளவு நாள் உங்கள் அக்கா கிட்ட நான் கெட்ட பேர் தானே எடுத்துகிட்டு இருந்தேன், அப்படியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, பரவாயில்லங்க, அதெல்லாம் நான் என்ன ரெண்டு பேருக்கும் அப்புறம் தேவையில்லாமல் பிரச்சனை தான், அதனால தான் நான் பயந்துட்டு நான் சொல்லாமல் இருந்துட்டேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் கேட்குறாரு, அந்த பணத்தை வந்து நீ தொலைக்காமல், குமரன் வந்து தொலைக்காமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நீ என்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டில, இப்படி ஒரு இது உனக்கு வந்திருக்கவே செஞ்சிருக்காதுல்ல அப்படின்னு கேட்கும்போது, இப்படி தான் நடக்கணும்னு இருந்திருக்கு, அதுக்கு என்ன செய்ய முடியும், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லாதனால எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்கல்ல, அதுவே எனக்கு போதும், தங்கச்சிக்கும் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு, எல்லாமே கரெக்டாக முடிஞ்சிருச்சு, இப்போ பாருங்கள் கங்கா அக்காவும் என்னை புரிஞ்சுக்கிட்டா, அதே மாதிரி குமரன் மாமாட்ட எந்த கோவமும் படலை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்காங்க, அதனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, நீ அதை பற்றி கவலைப்படலையா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என்னோடய வாழ்க்கையில் என்ன இருக்குது, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், எங்கள் அம்மா, என் பாட்டி, என் தங்கச்சிங்க எல்லாருமே சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், எனக்குன்னு என்ன வாழ்க்கை இருக்குது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நான் சொல்கிறது உனக்கு புரியவே இல்லையா? இந்நேரம் நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தீன்னா இந்த மாதிரி நிவினை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்திருப்பில்ல, நீ நிவினை தானே லவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அதுக்காக என்ன செய்ய முடியும், என் குடும்பத்துக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல ரெஸ்டாரண்ட் வந்துடுது. அவரும் விஜயும் வந்து காவேரியை பார்த்துட்டு இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு நினச்சிட்டு இறங்குறாரு. ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்குள்ளே போகிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணும்போது காவேரி கேட்குறாங்க, என்ன திடீர்னு நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இப்படிலாம் நீங்கள் கூட்டிகிட்டு வர மாட்டீங்களேன்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரையுமே சந்தோஷமாக வச்சுக்கிற நினைக்கிற, ஆனால் உன்னோட இதை நீ பார்க்க மாட்ற, அதனால உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, என்ன இதெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, நீ என் கூட இருக்கிற வரை ஹாப்பியாக இருக்கணும், அதான் எனக்கு வேணும், நீ எப்படி எல்லாரையும் பார்த்துக்கிறியோ உன்னைய பார்க்க யாருமே இல்லைல்ல, அதனால தான் உன்னைய நான் இனிமேல் பார்த்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க டைமில் அங்கிட்டிருந்து ஒருத்தர் வராரு. ஹே காவேரி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அவரை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹேண்ட்ஸமாகவும் இருக்கார்.
அதோட நம்ம விஜய் பார்த்துட்டு என்னவன் யாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காரு. ஏய் சித்து நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க விஜய்க்கு அங்கே கடுப்பாகுது. என்ன ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டு காவேரி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க சித்துட்ட. அப்போ அவர் கேட்குறாரு, ஏன் இங்கே எப்போ நீ சென்னைக்கு வந்த அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்படா இங்கே வந்த, பெங்களூரில் தானே நீ இருந்த அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியலை. இவருக்கு கோவம் வேறு தாங்க முடியலை. இவர் வேற இந்த சித்துங்கிறவர் காவேரி அடிச்சு அடிச்சு பேசிகிட்டு இருக்கவும் வந்து பக்கத்துலேயே ஸ்டூல் போட்டு உட்காந்துட்டாரு. நம்ம கூட்டிகிட்டு வந்து இவரை சந்தோஷப்படுத்தலாம் பார்த்தா இவ ஒரு பக்கம் ஜாலியாலாம் இருக்கான்னு சொல்லிட்டு விஜய் பார்க்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்துக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன், நான் என்ன ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவரும் காவேரிக்கு பாய் சொல்லிட்டு இவர்கிட்டையும் ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, சித்து என்னோட ஸ்கூல்மேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கொடைக்கானலில் படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஆமாம் ஸ்கூல்மேட்னா கொடைக்கானலில் தானே படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இவன் ஸ்கூல்மேட் மட்டும் இல்லைங்க, இவன் வந்து என்னோட பக்கத்து வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எந்த நேரமும் எங்கள் வீட்டிலேயே தான் கிடப்பான், எப்போ பார்த்தாலும் ஜாலியாக இருக்கும் இவனோட தெரியுமா, எங்கள் அம்மாவுக்கு கூட இவனை ரொம்பவே பிடிக்கும், போகணுன்னு அம்மாட்ட ஃபஸ்ட்டு சொல்லணும், எவ்வளோ பெருசாகிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் ரொம்ப வருஷமாச்சு இவனை பார்த்தேன் அப்படின்னு அவனை பற்றியே பேசிகிட்டு இருக்கவும் விஜய்க்கு இங்கே கோவம் கோவமாக வருது. காவேரி நிறுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏங்க என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது காவேரிக்கு புரிஞ்சு போச்சு, இவர் ரொம்பவே வந்து கோவப்படுறாரு இவன்கிட்ட பேசவும்னு சொல்லிட்டு, என்ன இவருக்கு நம்ம வேற யார்கிட்டயாவது பேசினா கூட இவர் இப்படி பொதிச்சு வராருன்னு சொல்லிட்டு சரி நம்ம கொஞ்சம் தூண்டி விட்டு தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு பல பல பிட்டுகளாக அளந்து விட்றாங்க. இவன் ஒரு நாள் நல்லா தாங்க பேசிகிட்டு இருந்தான், நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம், ஆனால் ஒரு டைம் வந்து என்கிட்ட லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டான், அதோட எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன இவன் இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி அவனை அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து வேறு ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மீட் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ பார்க்கும்போது ரொம்பவே வளர்ந்துட்டான் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரும் 10th standard படிக்கும்போது சின்னதாக தான் இருப்பாங்க, எல்லோரும் அதுக்கப்புறம் தான் வளருவாங்க, நிறுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறம் விஜய் பார்த்தா விஜய் சொல்கிறாரு, உனக்காவது பரவாயில்ல இந்த ஒரு பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஏன் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது, எனக்கும் தான் ஒரு ஃப்ரெண்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, நீங்கள் வந்து வெண்ணிலா தானே உங்கள் லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு பொண்ணுன்னு சொன்னீங்க, மறுபடியும் ஒரு ஃப்ரெண்டு இருந்தான்னு ஆரம்பிக்கிறீங்கன்னு காவேரி கேட்க, ஆமாம் நாங்கள் பெங்களூரில் இருந்தோம்ல, அப்போ வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தா, அவளோட தான் எப்போவுமே இருப்பேன், ஏன்னா எப்போ பார்த்தாலும் கொஞ்சிக்கிட்டு அப்படி இருப்பாள். அப்போன்னா எனக்கு வந்து ஒரு 14 வயசு இந்த மாதிரி இருந்திருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுமே நீ சொன்ன மாதிரி வேறு ஊருக்கு வெக்கேட் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவள் என்கிட்ட வந்து என்னைய லவ் பண்ணுறதா ப்ரப்போஸ் பண்ணாள். ஒரு டைம் எல்லாரும் இருக்கும்போது என்னைய டக்குன்னு என்னைய கிஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, விஜய் வந்து அளந்து விட்றாருங்கிறதையே அவங்க மறந்துட்டு காவேரி வந்து நம்பியே போட்டாங்க. என்னது கிஸ் பண்ணிட்டாங்களா, 14 வயசுலேயேவா, அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஆமாம் காவேரி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டையுமே சொல்லாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எப்படி லவ் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறம் அதெல்லாம் வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லவும் அவள் வந்து அவங்க அப்பாவுக்கு ஏதோ ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு வேலையிலேருந்து, அதனால் அவங்களுமே வேறு ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சோகமாக சொல்ல, ஏன் ஊர் ஊராக போய் அப்படியே தேடி பிடிச்சி பார்த்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு காவேரி கத்த, நான் முதல்ல போகிறேன், எனக்கு இந்த ட்ரீட்டு வேணாம் ஒன்றும் வேணாம், எதுக்கு இந்த ட்ரீட்டு ஃபஸ்ட்டு, நான் அதை கேட்கவே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் பின்னாடியே போகிறாரு. இப்போ எதுக்கு நீ சாப்பிடாம எந்திரிச்சு போகிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் வெண்ணிலா தான் உங்கள் லைஃப்பில் ஃபஸ்ட்டுன்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தா ஒவ்வொரு பொண்ணாக சொல்லிகிட்டு இருக்கீங்க, இன்னும் எத்தனை பொண்ணு இருக்கா அவங்க லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அவள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் அவள் பேர் ஜம்மு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது ஜம்முவா, என்ன பேர் இது அப்படின்னு கேட்க, அவள் பேர் ஜம்முனா, நான் செல்லம்மா ஜம்மு ஜம்முன்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல காவேரிக்கு அங்கே வெறி ஆகுது. நான் முதல்ல கிளம்புறேங்க, நான் போய் காரில் உட்காரேன், நீங்கள் நல்லா தின்னுட்டு நீங்கள் வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏ காவேரி, ஏ காவேரி நில்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இரு ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ கால் பண்ணுறாங்க. இப்போ யாருக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, ஓ அந்த பொண்ணுக்கு கால் பண்ணுறீங்களா, அவள் கான்டாக்ட் நம்பர் கூட உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்க, இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னப்பா விஜய் சொல்லுப்பா, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்கும்போது, தாத்தா நாங்கள் கொஞ்சம் வெளியே வந்தோம், தாத்தா நான் இப்போ கடையில் ஒரு இதை பார்த்தேன் தாத்தா, நம்ம ஜம்மு மாதிரியே அப்படியே இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியாப்பா, உனக்கு பழைய ஞாபகம் கூட அப்படியே இருக்கா அப்படின்னு தாத்தா கேட்க, இவர் வந்து ஸ்பீக்கரில் போடுறாரு ஃபோனை. இந்த மாதிரி நான் பார்த்தேன் தாத்தா, அச்சசல் வந்து நம்ம ஜம்மு மாதிரியே இருந்துச்சு தெரியுமான்னு சொல்ல, ஓ தாத்தாவுக்கு வேறு அவளை பற்றி தெரியுமா, இப்படி குடும்பத்தோடு இப்படி ஃப்ராடாக இருக்காங்களேன்னு காவேரி சொல்லிகிட்டு இருக்க, இவங்க கேட்குறாங்க, நான் வரும்போது வாங்கிட்டு வரவா தாத்தா அதை அப்படின்னு கேட்க, அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, இல்லைப்பா நம்மளால் அதெல்லாம் வந்து கேர் பண்ண முடியாது, ஏற்கனவே அது இறந்து போனதுக்கே நீ ரொம்பவே ஃபீல் பண்ண, அதனால் அது வேணாம்ப்பா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, என்னது இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஷாக்கா காவேரி பார்த்துட்ருக்க, இல்லை தாத்தா நான் வாங்கிட்டு வரேன் தாத்தான்னு சொல்ல, இல்லைப்பா நம்மளால் அதை இது பண்ண முடியாது, அதுவும் அந்த கிளியெல்லாம் வந்து இங்கே வச்சுருந்து நம்ம வளர்க்க முடியாதுங்கிற மாதிரி சொல்ல, உடனே விஜய் வந்து சிரிச்சுட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. சரி தாத்தா வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம காவேரி என்னது கிளியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, ஆமாம் நாங்கள் ஒரு கிளி வளர்த்தோம் பெங்களூரில், அது பேர் தான் ஜம்மு. உடனே நான் ஏதாவது சொன்னேன்னா நீ வந்து கிளம்பி வந்துடுவியா அப்படின்னு கேட்க, அதுக்காக இப்படி கதை விடுறதா, எனக்கு கோவம் கோவமாக வருதுன்னு சொல்லும்போது, அப்போ நீ மட்டும் சித்து சித்துன்னு இவ்வளோ நேரம் வழிஞ்சி, அப்போ எனக்கு வந்து கோவம் வராதா அப்படின்னு விஜய் கேட்க, எனது வலிஞ்சனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க சித்து வந்து திரும்ப வர்றாரு. திரும்ப வந்துட்டு காவேரி ரொம்பவே thanks, நீ வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு டைம் அட்வைஸ் பண்ண பார்த்தியா, நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அட்வைஸில் தான் நான் இவ்வளோ தூரமே வந்திருக்கேன். அப்போ நீ சொன்ன பார்த்தியா, இதெல்லாம் ஒரு இன்ஃபாக்சுவேஷன் தான், லவ் கிடையாது, அதனால் நீ உன்னோட படிப்புலையும் உன்னோட கெரியர்லேயும் ஃபோக்கஸ் பண்ணுன்னு நீ நிறையாவே அட்வைஸ் பண்ண, அதனால தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு thank பண்ணிவிட்டு விஜய்கிட்டையும் பாய் சொல்லிட்டு போகிறாரு. அதை பார்த்துட்டு விஜய் மண்டையை சொரிகிறாரு. மண்டையை சொரிஞ்சுட்டே சாரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நானும் சாரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு காரில் போய் ஏறி மறுபடியும் வீட்டுக்கு போகிறாங்க. இன்னும் காவேரி விஜய் லைஃப்பில் என்னென்ன தான் நடக்க போகுது, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் பொசசிவாக இருக்கிறது ரொம்பவே செமையாக இருக்குல்ல. இன்னும் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு நம்மளும் தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.